செயற்கையாக தங்கத்தை உருவாக்குவதற்கான ஃபார்முலாவை கண்டுபிடித்திருப்பதாக அமெரிக்க நிறுவனம் ஒன்று அறிவித்துள்ளது. இது நிஜ தங்கத்தின் விலையில் தாக்கத்தை ஏற்படுத்துமா என்ற கேள்வி தற்பொழுது எழுந்துள்ளது.
தங்கம்தான் உலகெங்கும் மக்களின் முக்கிய சேமிப்பாக உள்ளது. உலக நாடுகளின் மத்திய வங்கிகள் கூட தங்கள் ரிசர்வில் தங்கத்தை வாங்கி குவித்து வருகிறது. தங்கம் என்பதை இயற்கையாக கிடைக்கும் ஒன்று, அதை செயற்கையாக தயாரிக்க முடியாது என்பதே தங்கம் விலை உயர முக்கிய காரணமாக இருக்கிறது. ஆனால் இந்த நிலை சீக்கிரமே மாறலாம் என விஞ்ஞானிகள் கூறுகின்றனர். பெரும்பாலான வேதியியல் விஞ்ஞானிகளின் கனவாக இருப்பது செயற்கை தங்கம்தான். ஆனால் அது கனவாகவே இருந்துவிடுமா, நிஜமாகுமா என்ற கேள்விக்கு அமெரிக்க ஸ்டார்ட் அப் நிறுவனம் ஒன்று பதில் அளித்துள்ளது. அமெரிக்காவின் கலிபோர்னியாவில் அமைந்துள்ள ஸ்டார்ட் அப் நிறுவனமான marathon fusion பாதரசத்தை கொண்டு செயற்கை தங்கம் உருவாக்கும் நுட்பத்தை கண்டுபிடித்திருப்பதாக அறிவித்துள்ளது. அணுக்கரு இணைவு உலையில் உள்ள நியூட்ரான் துகள்களில் இருந்து வரும் கதிர் இயக்கத்தன்மையை பயன்படுத்தி ஒரு வடிவத்தில் உள்ள பாதரசத்தை மற்றொரு வடிவமாக மாற்றுவதன் மூலம் பாதரசம்-197 என்பதை உருவாக்கலாம். இதன் பின்னர் நிலையான தங்க வடிவுக்கு சிதைக்கப்படும். இதுதான் தங்கம் 197. இந்த துகள் சிதைவு செயல்முறையில் ஒரு துணை அணுத்துகள் தானாகவே 2 அல்லது அதற்கு மேற்பட்ட இலகுவான துகள்களாக மாறுகிறது. ஒரு இணைவு மின் நிலையம் ஓராண்டு முழுவதும் இயக்கப்பட்டால் 1 ஜிகாவாட் வெப்ப மின்சாரத்தின் மூலம் பல டன் தங்கத்தை உற்பத்தி செய்ய முடியும் என நம்பப்படுவதாக கூறுகிறது அந்த நிறுவனம். இந்த நிறுவனம் சொல்லும் அளவுக்கு தங்கம் உற்பத்தி செய்யப்பட்டால் உலக அளவில் தங்கத்தின் மதிப்பு குறைந்து அதன் விலை கடுமையான சரிவை அடையும் என கூறப்படுகிறது. ஆனால் காலத்தில் எத்தனையோ மாற்றங்கள் இருந்தாலும் தங்கம் விலை மற்றும் அதன் மதிப்புக்கு மட்டும் இன்று வரை ஆபத்து ஏற்படவில்லை. அவ்வப்போது விலை குறையலாமே தவிர குறைந்தே போனதில்லை. அந்த வகையில்தான் இந்த செயற்கை தங்கம் குறித்து வெளியான மற்றொரு தகவலும் அமைந்துள்ளது. அதாவது செயற்கை தங்கத்தில் கதிரியக்க அபாயம் இருக்கலாம் என்றும், செயற்கை தங்கத்தை உருவாக்கினால் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகள் வரை அதனை தனித்து வைத்திருந்தால் மட்டுமே பயன்படுத்தும் நிலைக்கு வரும் என கூறுகின்றன. மேலும் இந்தியாவை பொறுத்தவரை தங்கம் உணர்வுபூர்வமான மற்றும் பாரம்பரியமான ஒன்று. அதனால் இந்தியர்கள் செயற்கை தங்கத்தை விரும்புவார்களா என்பது பெரிய கேள்விதான்.
அதோடு அவர்கள் செயற்கை தங்கத்தை கவரிங் தங்கமாக கூட கடக்க வாய்ப்புள்ளது. இன்னொரு பக்கம் அவசரத்திற்கு அடமானம் வைக்க தங்கம் பெரிதும் உதவியாக இருந்து வருகிறது. ஆனால் செயற்கை தங்கத்தை அடமானம் வைக்க முடியாது. அதனாலும் இந்தியர்கள் செயற்கை தங்கத்திற்கு மதிப்பு தருவது சந்தேகம்தான். செயற்கை தங்கம் பக்கம் மக்கள் செல்வார்களா என்பதற்கு காலமே பதிலாக இருக்கிறது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக வாசுதேவன்.